போதும் பைக்.
நன்றி mettur.
நமது mettur ஆர் எஸ் கருமலை கூடலில் நந்தி ஹீரோ நடத்தும் மெகா சேல்ஸ் மேளா. ஸ்ரீ நந்திகேஸ்வரா மோட்டார்ஸின் பத்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மெகா சேல்ஸ் மேளா. சைக்கிள்ல வாங்க, ஸ்கூட்டர்ல போங்க.
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, நம்ம நந்தி ஹீரோல இப்போ சேல்ஸ் ஆஃபர்ல நம்ம வீட்ல இருக்கிற சைக்கிள் எப்படி இருந்தாலும் கொண்டு போனா அவங்க அதை எடுத்துக்கிட்டு முன்பணம் எதுவுமே இல்லாம ஸ்கூட்டர் வண்டி புது வண்டியே கொடுக்கறாங்க. சூப்பர் ஆஃபர் இல்லங்க?
சரிம்மா, நம்ம கிட்ட தான் சைக்கிள் இல்லையே, என்ன பண்றது?
அதனால என்னங்க, நம்ம வீட்ல மற்ற கம்பெனி வாகனம் எதுவா இருந்தாலும் போதும்.
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, நம்ம கிட்ட இருக்கிற மற்ற கம்பெனி பழைய இருசக்கர வண்டி எந்த நிலைமையில இருந்தாலும், எவ்வளவு பழைய வாகனமா இருந்தாலும் அத அவங்க குறைஞ்ச மதிப்பா எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு புது வண்டியை கொடுக்கறாங்க.
என்னம்மா சொல்ற? இது இன்னும் சூப்பரா இருக்கே. சரிம்மா, அப்படி பழைய இருசக்கர வாகனம் இல்லாதவங்களுக்கு என்ன பண்றது?
அதெல்லாம் கவலையே படாதீங்க. வெறும் முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபா கட்டினா போதும், ஸ்கூட்டர் எடுத்துக்கலாம். வெறும் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபா கட்டினா போதும், பைக் எடுத்துக்கலாம்.
என்னம்மா நீ அதிசயத்துக்கு மேல அதிசயமா சொல்ற?
ஆமாங்க, நாமளே Aadhaar card, PAN card, bank passbook மட்டும் கொண்டு போனா போதும். அவங்களே ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி நமக்கு அவங்க ராசியான இருசக்கர வாகனத்தை கொடுக்கறாங்க.
சரிம்மா, இந்த நந்தி ஹீரோ நடத்துற மெகா சேல்ஸ் மேளா எங்க நடக்குது, எப்ப நடக்குது?
நம்ம mettur ஆர் எஸ் கருமலை கூடல்ல இருக்கிற ஜே கே பி திருமண மண்டபத்துல நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடக்குது.
ஆம், உங்கள் பிரியமான ஹீரோ வாகனத்தை ஓட்டிச் செல்ல அரிய வாய்ப்பு அழைக்கிறது நந்தி ஹீரோ நடத்தும் மெகா சேல்ஸ் மேளா.
இங்கு குறிப்பிட்ட மாடல்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வரை தள்ளுபடி.
மிக குறைந்த முன்பணம் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று ரூபாய் மட்டுமே.
அனைத்து கம்பெனி பழைய வாகனங்களும் எந்த நிலையில் இருந்தாலும் குறைந்தபட்சம் எட்டாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக் கொள்ளப்படும்.
உங்கள் கனவு ஹீரோ வாகனத்தை ஓட்டிச் செல்ல அழைக்கிறது
நந்தி ஹீரோ நடத்தும் மெகா சேல்ஸ் மேளா.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம்.